Hi friends, welcome to Tamil stock analyser. Friends, after a long gap, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழித்து நான் இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். ஸோ எதனால் என்ன ரீசன்னால் நான் வீடியோ போடலன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஸோ மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஜனவரி எண்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்டு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிஸ்லீடிங் கண்டென்ட்டு வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதை நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதுக்கு ஃபீட்பேக் வந்து யூடியூபுக்கு கொடுத்தேன். பட் என்ன ஆச்சுன்னா, கடைசியாக பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்குன்ற மாதிரி கொண்டு போய் விட்டு கடைசியாக நம்மளுக்கு 3 மாதம் கிட்டத்தட்ட நம்மளோட சேனலில் வீடியோ போடாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து 3 மாதம் வந்து வீடியோ போட முடியல. ஸோ இதுதான் மெயின் ரீசன். அது இல்லாமல் இப்போ நம்மளோட சேனலுக்கு மானிட்டேஷன்ற இதையும் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக இப்போ நான் திருப்பி வந்து புதுசாக சேனலை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம சேனல் வந்து மிஸ்லீடிங் கண்டென்ட்ற ஒரு இதனால நம்ம சேனல் வந்து ரெகுலராக வீடியோ போட முடியாமல் பண்ணினது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷனையும் நம்ம சேனலுக்கு கட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதனால தான் என்னால் லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக வீடியோ போட முடியல. ஸோ இப்போ அந்த எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. பட் மானிட்டேஷன் திருப்பி பழையபடி நான் வந்து இன்னும் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ போட்டு பழையபடி கொண்டு வந்தால் தான் எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஸோ இன்னிலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும். ஸோ எப்பயும் போல் ஏர்லியராக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்த மாதிரி திருப்பி நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்னு கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இனிமேலேருந்து ஏன்னா பேங்க் nifty யை நிறையா பேர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ டெய்லி வந்து இனிமேல் nifty க்கான வீடியோ மட்டும்தான் போட போகிறேன். இனிமேல் வீடியோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கும். மினிமம் 2 to 3 minutes தான் வீடியோ இருக்கும். அது தவிரத்தில் nifty வீடியோ மட்டுமே இனிமேல் போட மாட்டேன். ஃபினான்ஷியலாக மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் அது மாதிரி ஃபினான்ஷியல் சம்மந்தமான வீடியோஸ் வந்து ரெகுலராக இருக்கும். அது இல்லாமல் இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு இது சம்மந்தமாக வீடியோ போடுறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி அமுச்சிடுறாங்க. அதாவது மிஸ்லீடிங் கண்டென்ட்டு, ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டு அந்த சேனலை ஒரு வழி பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, கூடிய விரைவில் வந்து சேனல் நேமையும் மாற்றுறதுக்காக இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைபர் இவ்வளோ நாள் என்னை வந்து டெவலப் பண்ண உங்கள்கிட்ட இருந்து தான் நேமை நான் கேட்டு அதுக்கான நேமும் வைக்கிறதா இருக்கேன். ஸோ அதுக்கும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மண்டே மார்க்கெட்டுக்கான nifty க்கான மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 24,890 nifty க்ளோஸ் ஆச்சு. ஃப்ரைடே ஓப்பன் ஆனதே 24,818. ஹை பார்த்தீங்கன்னா 24,868, லோ பார்த்தீங்கன்னா 24,629. கடைசியாக பார்த்தீங்கன்னா nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24,654 முடிஞ்சது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 236 பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயம் பார்க்கலாம். ஆக்சுவலாக 25,000 ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோனை பிரேக் ஆனோடனே பார்த்தீங்கன்னா nifty வந்து வீக் ஆயிடுச்சு. அண்ட் ஒன் மோர் திங் பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஓப்பனும் ஹையும் வந்து அதற்கு கீழே தான் இருந்தது. ஸோ நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், இது மாதிரி சுச்சுவேஷன் வரும் பட்சத்தில் கிட்டத்தட்ட 90% வந்து மார்க்கெட் டவுன் சைடுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் நடந்தது. ஸோ ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்க்கும் பட்சத்தில் இது ரெண்டும் ஒன்று ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஓப்பனும் ஹையும் அதுக்கு கீழே இருந்தது மெயின், அது ஒரு ரீசன். அது இல்லாமல் குளோபலாகவும் சரி நம்ம 25,000 இலக்கோட கீழே இறங்கி க்ளோஸ் பண்ணதுனாலையும் சரி மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது. இப்போ மண்டேக்கான மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மண்டேயை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ஏரியா இந்த 24,770 to 780ன்ற லெவல் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ஃபர்தராக பார்த்தீங்கன்னா 24,000 அதுலேருந்து 100 பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 24,780ன்ற லெவல் வந்து நல்ல ஒரு பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் தான் வந்து ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து நம்ம வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த ஏரியா வரைக்கும் எதிர்பார்க்கலாம், 24,818 இந்த ஏரியா வரைக்கும். ஸோ மண்டே மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 24,780ல் ஆக்ட் ஆகும். அதாவது 780 to 800ன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் ரெசிஸ்டன்ட் 2 பார்த்தீங்கன்னா 24,880 900 வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த லெவலை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் எடுக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யில் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் திருப்பியும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ ரெசிஸ்டன்ட் என்னன்னு பார்த்தாச்சு. சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் nifty யை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 24,600 வந்து நம்மளுக்கு குரூஷியல் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா 24,500ன்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எஸ்ஜிஎக்ஸ் nifty யை நம்ம பார்க்கும் பட்சத்துலையும் பார்த்தீங்கன்னா சாரி பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோஸ் ஆனது வந்து ஒரு மைல்டான பாசிட்டிவ் க்ளோஸ் தான் கொடுத்துருக்கு. ஸோ அதை வச்சு ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்க்க வேணாம். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வே ஓப்பனிங் இருக்கிறதுக்கு தான வாய்ப்புகள் தானே அதிகமாக இருக்குது. ஸோ சப்போர்ட்டு நம்ம நாளைய மார்க்கெட், அதாவது நாளைய மீன்ஸ் மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 24,600 வந்து நம்மளுக்கு குரூஷியலாக இருக்கும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் ஃபர்தராக வந்து 24,500 ரேஞ்ச் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 24,780 வந்து, அதாவது இந்த ஏரியா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெசிஸ்டன்ட் ஒன்னான 24,780 உங்களுக்கு குரூஷியலாக இருக்கும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 24,600 வந்து குரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு லெவலை மெயினாக பார்த்துக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அவங்களோட ட்ரேட் எடுத்துக்கோங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அப்சைடுன்ற படி பார்த்தீங்கன்னா 24,780 to 800 வந்து நம்மளுக்கு குரூஷியல். அதை ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் தான் nifty ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் என்னோடய சேனலுக்கு பழையபடி கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுக்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.